நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் மாலா ரவிசங்கர். நான் பெங்களூரை சேர்ந்தவள். நான் கர்ப்பமாகி ஐந்தாவது மாதத்தில் வழக்கமான பரிசோதனைக்காக டாக்டரிடம் சென்றபோது என் கணவர் திடீரென்று குழந்தையின் பாலினம் பற்றி கேட்டார். என் கணவரின் இந்த கேள்வியில் நானும் மருத்துவரும் திகைத்து போனோம். மருத்துவர் இது முறையற்றது என்றும் பாலினத்தை தான் வெளிப்படுத்த மாட்டேன் என்றும் என் கணவரிடத்தில் மிக கடுமையாக சொன்னார். நாங்கள் வீடு திரும்பிய பிறகும் கூட நான் என் கணவரின் கேள்வி தவறானது என்று கூறினேன். அன்று இரவு நான் உறங்கும்போது ஸ்ரீ பகவான் என் கனவில் வந்து என் குழந்தையை பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். நான் அவரிடம் பாலினத்தை அறிய விரும்பியது என் கணவர் என்றும் நான் அல்ல என்றும் கூறினேன். ஸ்ரீ பகவான் அது தனக்கு தெரியும் என்றார். மேலும் நான் என் குழந்தையை பார்க்க விரும்புகிறேனா என்று கேட்டார். அது சாத்தியமா என்று கேட்டேன். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ பகவான் பரிந்துரைக்கும் பெயரைத்தான் எங்கள் குழந்தைக்கு வைக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையின் பேரில் எனது குழந்தையை எனக்கு காண்பிப்பதாக கூறினார். ஸ்ரீ பகவான் தாமே என் குழந்தைக்கு நாமகரணம் செய்ய விரும்பியதால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த நிபந்தனையை நான் எப்படி மறுப்பேன்? நான் ஒப்புக்கொண்டேன். ஸ்ரீ பகவான் என் குழந்தையை எனக்கு காட்டினார். நான் பார்த்த மிக அழகான குழந்தை இதுவாக இருக்கலாம். நான் மயங்கி போனேன். ஒரு கணம் ஸ்ரீ பகவான் அங்கே இருப்பதையே மறந்துவிட்டேன். நான் சுய நினைவுக்கு வந்தவுடன் ஸ்ரீ பகவானிடம் இது உண்மையிலேயே என் குழந்தையா? இந்த மிக அழகான குழந்தை என் குழந்தையா என்று கேட்டேன். ஸ்ரீ பகவான் ஆம் என்று கூறினார். மேலும் நாங்கள் எங்கள் குழந்தைக்கு கிருஷ்ணா என்று பெயரிட வேண்டும் என்று குறிப்பிட்டார். நாங்கள் அவனை எந்த புனை பெயராலும் அழைக்கவோ இல்லை கிருஷ் என்றோ அல்லது அதுபோல சுருக்கவும் கூடாது. எல்லோரும் அவரை எப்போதும் கிருஷ்ணா என்று முழு பெயரிலேயே அழைக்க வேண்டும் என்றார். நான் சரி என்றேன். ஸ்ரீ பகவான் மறைந்தார். நான் திடுக்கிட்டு எழுந்தேன். நான் என் படுக்கையில் தூங்குவதை உணர்ந்தேன். அநேகமாக நேரம் நள்ளிரவை தாண்டியிருக்கலாம். ஸ்ரீ அம்மா பகவான், நீங்கள் எனக்காக செய்த அனைத்திற்கும் நன்றி.